Hi hello வணக்கம் and welcome to film today மீடியாவின் சினிமா அப்டேட்ஸோடு வந்திருக்கிறது உங்கள் விஜய் அருண் கேஷ். இப்போ நம்ம நடிகர் தனுஷ் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா தன்னோட முன்னாள் மாமனார் அதாவது ரஜினிகாந்த் அவர்களுக்காக ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு. அந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வைரல் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்க்கக்கூடிய ரசிகர்கள் மக்கள் எல்லாரும் வந்து ரொம்பவே மன நெகிழ்ச்சியோடு இதை வந்து தனுஷை பாராட்டிட்டு வந்துட்டுருக்காங்க. அப்படி என்னடா விஷயம் வந்து தனுஷ் அவர்கள் பண்ணார் அப்படின்னு தானே ஷாக் ஆகி கேட்குறீங்க. ஸோ கண்டிப்பாக அதாவது நம்ம தனுஷ் மற்றும் ரஜினிகாந்த் அவர்களுக்கிடையே பார்த்தீங்கன்னா ஸோ கண்டிப்பாக மாமனார் மருமகன் அப்படிங்கிற ஒரு உறவையும் தாண்டி ஸோ ரொம்பவே அவர் வந்து ஒரு குரு, இவர் வந்து சிஷ்யன் அப்படிங்கிற அளவில் தான் இருந்துட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே ஒரு க்ளோஸான ரிலேட்டிவ்ஸ், அது மட்டும் இல்லாமல் ஒரு பாண்டாக இருந்துட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா முக்கியமாக நம்ம ரஜினிகாந்த் அவர்களோட மகளை வந்து கல்யாணம் பண்ணதுலேருந்து தனுஷுக்கும் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நெருக்கமான ஒரு நட்பே இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஸோ தனுஷ் அவர்கள் வந்து எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் சரி ரஜினிகாந்த் அவர்கள்ட்ட சொல்லி பெர்மிஷன் வாங்கி அவரோட ஆசீர்வாதத்தோடு தான் பண்ணுவாராமா. அப்படிப்பட்ட காலங்களும் இருந்தது. ஆனால் இடையில பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான பிரச்சனைகள், அதன் தாண்டி பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்பட்டு, அதுவும் மெயினாக வந்து ரஜினிகாந்த் அவர்களோட மனைவி அவங்க மூலியமாக தான் வந்து இவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள்லாம் நிறையவே போச்சு. சும்மா இல்லைங்க, தமிழ் சினிமாவில் ஏராளமான மாஸ் சூப்பர் ஹிட் திரைப்படங்கள் எல்லாம் நடித்து இப்போ வரைக்குமே வந்து சூப்பர் ஸ்டாராக வலம் வந்துட்டு இருக்கக்கூடிய நம்ம நடிகர் ரஜினிகாந்த் பார்த்திங்கன்னா உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான ரசிகர்கள் பட்டாளமே வச்சிருக்காரு. இவரோட படங்கள் வெளியாகக்கூடிய நாட்கள் ரசிகர்கள் வந்து பயங்கரமாக திருவிழா மாதிரி கொண்டாடுவாங்க. ஸோ அதுக்கு எக்ஸாம்பிளாக இப்போ ரீசெண்டாக வந்து ஜெயிலர் படத்தை கூட பார்த்துருப்போம். ஸோ இங்கே சென்னையில் இருக்கிற ரோஹிணி தியேட்டர்ஸில் சும்மா செலிப்ரேஷன்னாலும் வேறு மாதிரியான செலிப்ரேஷன் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரஜினி ரசிகர்கள்லாம் பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க. அதோட ஆட்டம் பாட்டம் கூத்துன்னு பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ இந்த நிலையில் நடிகர் ரஜினிகாந்த் அவரோட பர்த்டே வந்து 73வது பர்த்டே வந்து கொண்டாடி இருக்காரு. ரசிகர்கள் மற்றும் திரையுலக பிரபலங்கள் பலரும் பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து பயங்கரமாக வாழ்த்து தெரிவிச்சுட்டு வாழ்த்து மலையில் குளிக்க வச்சுருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா மலேசியா, ரஷ்யான்னு சொல்லி எல்லா நாடுகளில் இருக்கக்கூடிய ரஜினி ரசிகர்கள் எல்லாருமே குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சைனா. ஸோ அங்கே வந்து ரஜினி அவர்களுக்கு அதுவும் முத்து படத்து மூலிமா பயங்கரமான ஒரு ஃபேன் பேஸ் க்ரியேட் ஆயிடுச்சு. அவங்க எல்லாரும் பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக கூட ஸோ ட்ரெயின் ட்ராக்கில் கூட நின்று எல்லோரும் வந்து ரஜினிக்கு வாழ்த்து சொல்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நடிகர் தனுஷும் வந்து அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அதாவது திரையுலகில் முன்னணி நடிகராக வலம் வந்துட்டு இருக்கக்கூடிய நடிகர் தான் நம்ம தனுஷ் அவர்கள். இவர் ரஜினிகாந்தோட மூத்த மகளான ஐஸ்வர்யாவை வந்து திருமணம் செஞ்சு ரொம்பவே சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தான் நடத்திட்டு வந்தாங்க. இவங்களுக்கு 2 பசங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ கடந்த 2022 பார்த்தீங்கன்னா தங்களோட பிரிவு வந்து 2 பேரும் அறிவித்தாங்க அஃபிஷியலாக. அதை தொடர்ந்து 2 பேரும் அவங்கவுங்களோட ஒர்க்கில் பிஸி ஆகிட்டாங்க. ஒரு பக்கம் ஐஸ்வர்யா பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து டேரக்ஷன் அப்படின்னு சொல்லி லால் சலாம் படத்தில் ரொம்ப பிஸியாக இருந்துட்டு வராங்க. இன்னொரு பக்கம் தனுஷ் அவர்கள் அவருக்கு அடுத்தடுத்த படங்கள் வந்து நடிகருக்கான பட வாய்ப்பு வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அவரோட டேரக்ஷனில் அவரோட நடிப்பில் வந்து D50ங்கிற படமும் வந்து உருவாக இருக்குது. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய சூழலில் தன்னோட மனைவியை விட்டு பிரிஞ்சாலும் கூட முன்னாள் மாமனார் ரஜினியோட பர்த்டே அன்னைக்கு நடிகர் தனுஷ் பார்த்தீங்கன்னா பிறந்தநாள் வாழ்த்து தலைவா அப்படின்னு சொல்லி அவரோட ட்விட்டர் அக்கௌண்ட்டில் வந்து பதிவிட்டிருக்காரு. இந்த பதிவு பார்த்தீங்க அப்படின்னா சோஷியல் மீடியா ஃபுல்லாக வந்து வைரல் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. ஏன்னா என்னதான் பிரச்சனை இருந்தாலும் அவரோட பர்த்டே அன்னைக்கு விஷ் பண்ணியிருக்காரு பாருங்க, அந்த மனசு தான்ப்பா அப்படின்னு சொல்லி எல்லாரும் கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான சினிமா தகவலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலோட ஸ்டேட்யூனாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.